Happy new year! கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்கள் அனைவரையும் இந்த யூடியூப் வாயிலாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா அறுபது ஐந்து இப்படியாக சொல்கிறது, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று. இந்த புதிய வருஷத்துல உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இதை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஞாபகப்படுத்தின ஒரு வேத பகுதி பழைய ஏற்பாட்டில் ஆகாரின் சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அந்த ஆகாரின் சம்பவத்துல ஆஹ், தன்னுடைய நாச்சியாரினால் அவள் ஆஹ், துரத்தப்பட்ட பொழுது மிகப்பெரிய வேதனையோடு கூட தன்னுடைய மகன் ஆஹ், மரண தருவாயில இருக்கும் பொழுது அதுல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் ஆகாருடைய கண்களை திறந்தருளார் என்று சொல்லப்பட்டிருக்கும். அந்த கண்கள் திறக்கப்பட்ட பொழுது அங்கே ஒரு நீரூற்றை கண்டால் அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து கொடுத்து அந்த குழந்தை உயிர் பெற்றது அல்லது பிழைத்து கொண்டது என்று நாம் பார்க்கிறோம். இதே நான் தியானிக்கும் பொழுது அந்த சம்பவத்துல அந்த ஆகாருடைய இருதயம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்று நீங்கள் எப்பொழுதா யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? ஐயோ, தன்னுடைய மகன் மரித்து போவான் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முடிந்தது அல்லது தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்த தருவாயில கூட கர்த்தர் அற்புதமாக ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார் அல்லவா? அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த புதிய வருஷத்துல ஆஹ், எவ்வளவோ பாடுகள், உபத்திரவங்கள் அல்லது இம்பாசிபிள் சுச்சுவேஷன், முடியாத சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் கூட அது எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி மிகப்பெரிய அற்புதத்தை அவர் உங்கள் வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த ஆகாருக்கு கர்த்தர் செய்த அற்புதத்தை போல உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுடைய கண்களை அவர் திறந்து அங்கு இல்லாத நீரூற்றை இருக்கிற இருக்கிறதாக அல்லது புதிதாக உருவாக்கி தருகிற தரும்படியாக உங்கள் வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை கடந்த வருடங்களில் அநேக பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள்னால் நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு, துன்பத்தோடு, துக்கத்தோடு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த புதிய வருஷத்துல வாக்கு தத்தமாக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக உங்கள் இருதயத்துல அப்படிப்பட்ட நன்மையான காரியத்தை இந்த வருஷத்துல ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, அநேக காரியங்களை ஒரு பேக்கேஜாக உங்கள் வாழ்க்கையில அவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. யாத்ராகமம் பதினான்காவது அதிகாரத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் எகிப்திலிருந்து பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் ஃபாலோ பண்ணி வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு துக்கமான சூழ்நிலையில அதுல சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு நான் சொல்ல வாசிக்கிறேன். யாத்ராகமம் பதினான்கு பத்தொன்பதுல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக நடந்த தேவ தூதனானவர் பின்பதாக நடக்கிறார். அது மாத்திரமல்ல, முன்பதாக இருந்த மேகஸ்தம்பம் விலகி பின்பதாக நடக்கிறதை பார்க்கிறோம். அந்த இடத்துலதான் வசனம் இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த தேவ தூதனான ஆனவர் எகிப்தின் ஜனங்களுக்கு இருளாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சமாகவும் இருந்தார் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவை அங்கே கர்த்தர் உண்டு பண்ணினார். அதனால அது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் அது மாத்திரமல்ல அந்த செங்கடலை கடந்து செல்லும்படியாகவும் கர்த்தர் அற்புதங்களை செய்தார் அல்லவா? அதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை, முன்பதாக ஒரு டெட் எண்ட், அங்க கடல் இருக்கிறது, முன்பதாக முன்னேறி செல்ல முடியாது, பின்பதாக பார்வோன் சேனை அவங்களை துரத்தி கொண்டு வருகிறது. இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில கர்த்தர் எவ்வளவு அற்புதமாக அந்த எகிப்தின் ஜனங்களுக்கு இருளாக இருக்கிறாரு, அது மாத்திரமல்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறார் இல்லையா? அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் உங்களுக்கு கர்த்தர் வெளிச்சமாக இருந்து இருளாக இருக்கிற ஜனங்களுக்கு இருளாகவும், அல்லது இயேசு அறியாத ஜனங்களுக்கு அவர் இருளாகவும், அவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களுக்கு இருளாகவும் கர்த்தர் இருப்பார். அவரை ஏற்றுக்கொண்ட உங்களை, அவரை நம்புகிற விசுவாசிக்கிற உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவர் வெளிச்சமாக இருந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில அவர் உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு பயந்தார்களோ அவ்வளவாக மகிழ்ச்சிக்குள்ளாக அந்த செங்கடலை கடந்து வரும்போது எத்தனை மகிழ்ச்சி அவர் இருதயத்தில் இருந்திருக்கும். அதே போல நீங்கள் முடியாத சூழ்நிலையிலும் அந்த டெட் எண்ட் அல்லது முன்பதாக செங்கடல் பின்பதாக பார்வோன், அந்த சூழ்நிலையிலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உங்களை வழிநடத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இந்த புதிய வருஷம் உங்களுடைய இருதயம் மிகப்பெரிய மகிழ்ச்சியினாலும் அந்த பூரிப்பினாலும் அவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த புதிய வருஷம் ஆசீர்வாதத்துக்காக கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையும் கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, இதை ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிறதான நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நீர் இந்த புதிய வருஷத்திலே கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீ நன்மையால் நிரப்புங்க அப்பா. ஆண்டவரே, எங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த புதிய வருஷத்தை நீ மாற்றி தருவீராக. நீர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கீங்க அப்பா. ஆஸ் அ பேக்கேஜ், ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு ஆஸ் அ பேக்கேஜாக ஏகப்பட்ட அநேக ஒரு ஆசீர்வாதங்களை, மகிழ்ச்சியான காரியங்களை இந்த புதிய வருஷத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நடத்துவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கீங்க. அதே போல பிள்ளைகள் நடத்துவீராக. அவர்கள் குறைவுகளை நிறைவாகட்டும். மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சி குறைவாக இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டுட்டு ஆண்டவரே மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு பிள்ளைகளை நிறைத்து ஆண்டவரே இருதயத்தை மகிழ்ச்சி ஆனந்த களிப்பினாலும் நிறைத்து நடத்த போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறோம். அவருக்கு ஒரு எல்லா- ஒவ்வொரு நாளும் அற்புதமும் அடையாளங்களாக பிள்ளை நடத்துங்க. ஒரு நாள் அல்லப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளை வாழ்க்கையில மகிழ்ச்சி குறையவே கூடாதப்பா. நிறைவான ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சியினால் நிறைத்து உடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க. நன்மை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you so much. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். நாங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.